சில அரசு அதிகாரிகள் தாங்கள் யாருக்கும் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள் அல்ல என்ற நம்பிக்கையுடன் இருமாப்புடன் நடந்து கொள்கின்றனர். இந்த ஆதிக்க உணர்வு பெரும்பாலும் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதற்கு வழிவகுக்கிறது. ஆனால் ஒரு சாதாரண குடிமகன் ஒரு கட்டத்தில் பொறுமை இழக்கும்போது அவனால் எதிர்பாராத வழிகளில் பழிவாங்க முடியும் என்பதை அவர்கள் சில நேரங்களில் மறந்துவிடுகின்றனர். அந்த வகையில் அரசு அதிகாரிகளின் அலைகழிப்பால் விரக்தியின் எல்லைக்கே சென்ற ஒருவர் தவறுக்கு காரணமான ஒரு அரசு அதிகாரியை பொறுப்பேற்க வைக்க ஒரு வினோதமான ஆனால் ஆற்றல் வாய்ந்த ஒரு முறையை பயன்படுத்துவதை காட்டும் வீடியோ வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ காட்சியில் அந்த நபர் ஒரு அரசு அதிகாரியின் வாகனத்தின் முன் நாய் போல குரைத்து தனது ரேஷன் கார்டில் உள்ள அவமானகரமான பிழையை திருத்த கோருவதை காணலாம். கடந்த 2022ஆம் ஆண்டு மேற்கு வங்காளத்தின் பங்குரா மாவட்டத்தில் நடந்ததாக கூறப்படும் இந்த சம்பவத்தின் வீடியோ தற்போது இணையத்தில் ரீசர்ஃபேஸ் ஆகி பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. வீடியோவில் குரைத்து கொண்டிருக்கும் இந்த நபரின் பெயர் ஸ்ரீகாந்த் குமார் தத்தா. ஆனால் அவரது ரேஷன் கார்டில் தத்தா என்ற பெயர் குத்தா என பிழையாக அச்சிடப்பட்டிருந்தது. குத்தா என்றால் இந்தியில் நாய் என்பது அர்த்தம். எனவே பிழையாக அச்சிடப்பட்டிருக்கும் தனது பெயரை தத்தா என திருத்தி தர வேண்டும் என அதிகாரப்பூர்வ வழிகள் மூலம் பிழையை சரி செய்ய பல முறை இவர் செய்த முயற்சிகள் தோல்வியடைந்தன. அதிகாரிகள் இவரை தொடர்ந்து இன்று வா நாளை வா என அலைகழித்து வந்தார்கள். ஒரு கட்டத்தில் விரக்தியின் உச்சத்திற்கு போன இந்த நபர் சம்பந்தப்பட்ட அதிகாரியால் புறக்கணிக்க முடியாத வகையில் தனது எதிர்ப்பை தெரிவிக்க முடிவு செய்தார். அதன்படி அதிகாரி காரில் வரும்போது பிழையான ரேஷன் கார்டை உயர்த்தி பிடித்து கொண்டு இந்த நபர் அரசு அதிகாரியின் காரை நோக்கி இடைவிடாமல் நாய் போல குரைத்தார். பொதுமக்கள் மத்தியில் இந்த நபர் செய்த செயலால் வெட்கப்பட்டு அதிர்ச்சி அடைந்த அந்த அரசு அதிகாரி அந்த நபரின் ஆவணத்தை விரைவாக பரிசீலித்து அந்த இடத்திலேயே திருத்தம் செய்ய உத்தரவிட்டார். இந்த நபரின் வினோதமான எதிர்ப்பு குரலை இணைய பயனர்கள் சிரித்து ரசித்தாலும் ஒரு சாமானியனிடம் அரசு இயந்திரம் காட்டும் அலட்சியத்தை விமர்சித்து வேதனையும் தெரிவித்து வருகின்றனர்.